விளம்பரம் இல்லாதது தாங்க நல்லா இருக்கும். விளம்பரம் இல்லாத சோப்பு, விளம்பரங்கள் இல்லாத பொருட்கள் தான் நல்லாயிருக்கும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறதெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது. அது மாதிரி சினிமாவும் விளம்பரம் ரொம்ப விளம்பரம் கொடுக்காததெல்லாமும் பாருங்களேன், அருமையாக தான் இருக்குது. இப்போ வந்து இந்த தக் லைஃபுக்கு அப்படி விளம்பரம் கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் ப்ரமோஷனுக்கு வந்து என்னவோ அவர் கன்னடத்தில் தப்பாக பேசிட்டாராம், கன்னட நாட்டு இதில் ஓடாதான், கர்நாடகாவில் ஓடாதான், அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? கன்னட மொழியை அப்படி பேசிட்டார், ஓடாது, இதெல்லாம் ப்ரமோஷனுக்கு. ஆனால் எந்த ப்ரமோஷன் அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் எங்கள் அண்ணன் நடிச்சிருக்கான் பாருங்கள் படம், அதுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்ட்டு இன்னொரு பையன், விஜயகாந்தோட இன்னொரு பையன் சும்மா சாதாரண ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, அவ்வளோதான். இதுக்கெல்லாம் ஒன்றும் ஆடியோ லான்ச்செல்லாம் பெருசாலாம் இல்லை. ஆனால் போய் பார்த்தா படம் அவ்வளவு நல்லா இருக்குது.
விஜயகாந்த் பையன் shanmugha sundra pandiyan நடிக்கிற படம் படை தலைவன். இங்கே நடிக்கலைங்க அவர் அப்படியே அதில்.
வாரமும் சனிக்கிழமை எங்களை போலயே பல பைத்தியங்கள் வருது. நான் தான் ஒரே பைத்தியம் வந்துட்டுருக்கேன்னு நினச்சா பல பைத்தியங்கள் வருதுயா. எங்களை இந்த சினி ராக்கி விடாது போல இருக்கு, விடாது கருப்பு. பர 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 இந்த பாரு போகிறாரு பாருங்க, போகிறாரு பாருங்க. 6 மணி வரைக்கும் ஸ்கூல் இருக்குங்க. 6:45க்கு படம். இதோ ஏதோ விழுந்துருச்சு, எடுக்கிறாரு செல்லு. 6 மணிக்கு வேக வேகமாக வந்து இந்த க்ஷணம் படைத்தலைவன் கிளம்பு அப்படின்னு. ஒரே தேட்டரில் சினி ராக்கி, சினி ராக்கி, மினி ராக்கி எல்லாம் இருக்குது. இதில் ஒரு சண்டை, நான் வர முடியாது போங்க நீங்களே போங்க, போன வாரம் தானே நான் தனியாக போகிறேனாலும் விட மாட்டேங்கிறேன், நீங்களே போங்க, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறேன். இல்லை வா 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 வா, ஒரு ரிலாக்ஸேஷன் வா, நாளைக்கு லீவேன்னு கெஞ்சுறாங்க. சரி ஒரு மனைவி இதை கூட பண்ணலைன்னா என்ன அர்த்தம்னு கூட வந்தேங்க. எப்பா படம் பேர் படைத்தலைவன், படம் பேர். யாருன்னா விஜயகாந்த் பையன் நடிச்சிருக்கானா. சரி பாவம், இப்போ விஜயகாந்த் படம்னாலே நல்லா தான் இருக்கும். பையன்லாம் என்னங்க நடிக்க போகிறாங்க, நமக்கு அப்புறம் பிறந்த பசங்க. F78 F for fools falls. Hall ticket சரி பார்க்குற மாதிரி டிக்கெட்டை சரி பார்த்துட்டாச்சு. F78ன்னு. எப்பா என்ன சொல்கிறது, போன வாரம் தான் இந்த ஆளோட அருமையான படத்துக்கு வந்தாச்சு. எவா படத்துக்கே நான் வரமாட்டேன்ப்பா, நீங்கள் போங்கப்பான்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யறது, வீட்டில் தூங்குறதா இங்கே தூங்கலான்ட்டு போனால் போயிட்டு போகிறதுன்னு வரேன். உண்மையாக சொல்கிறேங்க, மனம் பிடிச்சு நான் இந்த படத்துக்கு வரல இப்போ படைத்தலைவனுக்கு. ஆனால் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சினிராக்கி வாங்க வாங்க, இந்தா உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. 7 ஃபஸ்ட் ஃப்ளோர், ரொம்ப படி ஏற வேண்டாம். படம் முடிஞ்சு வரவங்கெல்லாம் எங்களை ஐயோ பாவம்னு பார்க்குறீங்களா? ஐயோ கதவை தரங்க தரேன்.
நானிலத்தை காரிருள் சூழ்ந்திருந்த வேளை கீழ்வானில் பேரொளியாய் எழுந்தது பார் கதிரவன்.
பார்த்தீங்களா?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
ஃபுல் முத்துவேல் கருணாநிதி
உலகை புரட்டி போட்ட கோவிட் பெருந்தொற்று அலைகளுக்கு நடுவே ஆட்சி பொறுப்பேற்று மக்களின் உயிர் காக்க களத்தில் நின்றார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அட்வர்டைஸ்மெண்ட்டு போதே வந்துட்டோம். இதில் என்ன கொடுமைனா, மாடியில் துணி மொட மொடன்னு காஞ்சிருக்கு, போய் எடுத்துகிட்டு வரலான்னு போகிறேன்.
கடும் நிதி நெருக்கடிக்கு நடுவிலும் அவர் தொடங்கி வைத்த விடியல் பயணமும் உரிமை தொகையும் இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகிற்கே முன்னோடி திட்டங்கள்.
வா வா வா, 6:45க்கு படம் ஆரம்பிச்சிடும், வேகமாக வா வா வா. என்ன ஒரு படுத்தல். அப்பாடியோ, கொஞ்சம் ஓர சீட்டாவது கிடச்சிது.
குழந்தைகளின் பசியாற்றிய தாயுமானவர், இளைஞர்களின் உயர்கல்வி கனவுகளை நனவாக்கி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் வகுத்தவர்.
அதை சரி பண்ணுங்க. உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்திருக்கிறதுனால சீட்டெல்லாம் சரி பண்ணி போடணும்.
அவரின் சீரிய தலைமையில் எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நகர்கிறது தமிழ்நாடு.
படம் கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை இந்த இருட்டு சூழலில் தூங்க வச்சு எப்படி இருக்க போகுது படம் பார்ப்போம்.
முத்தமிழறிஞர் கலைஞரின் கொள்கை பாதையில் கனித்தமிழ் மாநாடு, திறன்மிகு வகுப்பறைகள், உயர்தர ஆய்வகங்கள், அறிவியல் மையங்கள், காலநிலை மாற்றங்களை எதிர்கொள்ளும் தொலைநோக்கு பார்வை, பல்லுயிர்களையும் பாதுகாக்கும் சூழலியல் நோக்கு, அறிவு புரட்சியில் மட்டுமல்ல அறிவியல் புரட்சியிலும் தனித்து விளங்குகிறது தமிழ்நாடு.
காய போட்ட துணியை எடுக்க விட்டீங்களா? காய போட்ட துணியை நான் எடுத்தேன், எடுக்க விட்டீங்களாண்ணா? அவசரம், 6:45க்கு படம் போட்டுருவான், வா வா வா. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்லேருந்து பார்க்கணும் அவருக்கு. சபா பார்ப்போம், இதையும் கடப்போம்.
இந்திய துணை கண்டத்தின் வரலாறு tamil.
10 வருஷமாக எர்பி ஒரு டாக் பப்பியை வளர்த்து, அது நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட தான் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்மளால் அதை பார்க்க முடியலங்கும்போது வேதனை அப்படி பிடுங்கி தின்னுது. அதாவது இந்த படம் வந்து ஒரு பெட்டுக்கிட்ட உள்ள அன்பு, அதை வந்து யானைக்கிட்ட உள்ள அன்பும், அந்த யானையை வச்சுக்கும்போது மற்றவங்க என்ன பாடுபடுத்துகிறாங்க.
என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாருன்னு விஜயகாந்த் பையன் அவ்வளோ சூப்பராக நல்லா நடிக்கிறா போல். அருமையான படம், பார்க்க தவறாதீர்கள். முழு கதையே சொல்லலை, நல்லா நடிச்சிருக்கிறா போல். அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இன்டர்வல், இப்போ இன்டர்வலில் நான் இதை சொல்கிறேன். மனசு அதாவது ஒரு விலங்குகள்கிட்டெல்லாம் கருணை காட்டுறவங்களால தான் இதை ரொம்ப ரசிக்க முடியும். நான் ரசிக்கிறேன், நீங்களும் ரசிப்பீங்க. இதோ நம்ம படைத்தலைவன் வந்து இன்டர்வலில் நமக்கு பிடிச்சதை வாங்க போயிருக்காரு. பாப்போமா? அன்று விண்வெளி நாயகன், இன்று படைத்தலைவன். அடேங்கப்பா.
அங்க போய் வாங்கிட்டு வந்த
இங்கே பாருங்க, அந்த ஐஸ்கிரீம் இல்லை, இந்த ஐஸ்கிரீம் தான் இருக்குது.
இந்த அதை சாப்பிட்டுட்டு இந்த பப்ஸு சாப்பிட்டு
இதை வாங்கி, ஆனால் இந்த ஐஸ்கிரீம் இன்டர்வலுக்கு காக்க விடாமல் படம் நல்லா தான் இருந்தது. பார்க்கலாம், நன்றாக இருக்கிறது. பாருங்க, அவருக்கு ஐஸ் பிடிக்காம பப்ஸு வாங்கிட்டார். அதோடு சேர்த்து எனக்கும் பப்ஸு, பப்பிக்கு பப்ஸு. தொல்லைப்படுத்துகிறாங்கடாப்பா.
உட்கார விடாம பாடப்பட்டு.
முன்னாடி வந்தாலும் வர்றது தானே முடியுது. உட்காந்துருக்கிறவங்கள பின்னாடி தள்ளிக்க சொல்லுங்கள். படுத்துகிறாங்க, உட்காரவே விட மாட்டேங்கிறாங்க. ஐஸ்கிரீம்
பாடட்டுமா போட்டுமா? இல்ல,
இது டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு.
வாட்டர் ப்ரூஃபிங்கோட உண்மையான எக்ஸ்பர்ட்.
இன்னைக்கு எல்லாரோட ஃபேவரட் சாப்பாட்டை சமைச்சிருக்கேன். ருச்சியோட ஃபேவரட் ஷாஹி பனீர், உன்னோட ஃபேவரட் சோலே, அப்புறம் பிரியாவோட ஃபேவரட் பிரியாணி.
படம் மாதிரியே இதுவும் டேஸ்டாக நல்லா இருக்கு. படமும் டேஸ்டாக இது மாதிரியே இருக்கு.
அப்போ ஆண்டி உங்க ஃபேவரட் எங்க?
தினம் தினம் செத்து அது தினம்.
இது ஒரு கர்ப்பிணி யானையோட பிளிரல். இந்த மாதிரி யானை பிளிருச்சுன்னா கருவில் இருக்க குட்டியோட தலை திரும்பிக்கிச்சுன்னு அர்த்தம். என்னோட கணிப்பு சரியா இருந்தா அந்த.
அருமை அருமை. இது மாதிரியான படங்களை பாருங்கள், அருமையாக இருக்குது. விஜயகாந்த் பையன் shanmugha sundra pandiyan நல்லா நடிச்சிருக்கார். அவர் வந்து நடிக்கவே இல்லை, அவருடைய குணமே கருணை அன்பு இங்கு வெளிப்படுகிறது அப்படி சொல்லலாம்.
shanmugha sundra pandiyan, Vijayakanth பையன் நடித்த படைத்தலைவன் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது மாதிரியான படங்களை பாருங்கள். சின்ன பசங்களை வளர விடுங்க போதும். 70 வயசு 80 வயசு ஆளுங்கள்லாம் நடித்து நம்ம காண்றதை பார்த்தோமே. இப்போ தான் நடுவு ஹாசன் நடித்த படம், கமலஹாசன் 70 வயசு ஆள் அப்படி பெண்களை வந்து கீப்பு நடிக்கிறதெல்லாம் பார்த்தோம். அந்த கன்றாவிலாம் விடுங்க. இந்த பையன் இந்த படத்தில் படைத்தலைவன்கிற இந்த படம் அருமையான படம். நேற்றுக்கு தான் ரிலீஸ் ஆகிருக்கு போல இருக்குது. நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை நம்ம ஜெயிக்க வைக்கணும். நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது. போய் பாருங்கள், ரசிங்க. ஒரு விலங்கு பாதுகாப்புக்கு எவ்வளோ அருமையாக அந்த பையன், ஒரு கருணை உள்ள பையனால் தான் அந்த மாதிரி கருணையாக நடிக்க முடியும். அதே மாதிரி டைரக்டர் புதுசு, அன்புங்கிறவர் டைரக்டர் புதுசு, அவர் பேர் அன்பு. அன்புக்கு ஏற்ற மாதிரி படத்தையும் அன்பாக நடத்தி கொண்டு போகிறார். அவ்வளோ நல்லா இருக்குது. இளையராஜா மியூசிக் கேட்கவே வேண்டாம். ஞானி அவர், இளையராஜா ஞானி, நல்ல மியூசிக் நல்லா இருக்குது. இந்த பையன் shanmugha sundra pandiyan பையன், அந்த விஜயகாந்த் பையன், விஜயகாந்துக்கு எப்படி captain னு பேர் வச்ச மாதிரி இவருக்கு இனிமேல் படைத்தலைவன்னு வச்சதுனால தலைவன்னு பேர் வைக்கலாம். அது மாதிரி நல்லா நடிக்கிறாங்க. நல்லா ஆளும் நல்லா இருக்கார், நல்ல நடிப்பு இருக்குது. அவரை யூஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு டேரக்டர்ஸ்லாம் அவரை யூஸ் பண்ணுங்கள். நல்ல மாதிரியாக அவரை நடிக்க வச்சு அவரை வளர விடுங்க, போகிறோம். 80 வயசு தாத்தா நடிக்கிறாரு, 70 வயசு தாத்தா நடிக்கிறாங்க. 2 தாத்தாக்களுக்கு தான் இப்போ வந்து நீங்கள் மவுஸ் கொடுக்குறீங்க. அப்புறம் அரசியலில் குதிக்கிறேன்னு சொல்கிற அந்த விஜய் நடிப்பெல்லாம் போதும், நிறுத்துங்க. இவரை கொண்டு வாங்க, நல்லா நடிக்கிறார், அருமையாக நடிக்கிறார். படைத்தலைவன் wonderful படம், போய் பாருங்கள் எல்லாரும். 9 போடலாம் மார்க்கு, அவ்வளோதான். ஒரு மார்க்கு ஏன் நான் குறைக்கிறேன்னு எனக்கே தெரியல. படம் 99 போடலாம், வேணும்னா 100 போட்டுக்கோங்க. சும்மா இந்த சின்ன பசங்க எதிர்பார்க்குற மாதிரியா பாட்டு ஹீட்டு ஹா who who Vijay அப்படின்லாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் அபத்தம். இதெல்லாம் இதை பாருங்கள். இது மாதிரி கருணையை வளர்த்துக்கங்க. இது மாதிரி வாழ்க்கை, இதில் தான் ரியாலிட்டி. இதை பாருங்கள். ஒரு கெட்ட பழக்கம், அவள் அப்பா மாதிரியே நடிக்கிறார். ஒரு கெட்ட பழக்கம்லாம் இல்லை படத்தில். அப்பா சும்மா சொல்லக்கூடாது, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அந்த புலி விஜயகாந்துங்கிற புலிக்கு, விஜயகாந்த் படம் எல்லா படமுமே நல்லா தான் இருக்கும். இப்படிலாம் ரொம்ப போரெல்லாம் அடிக்காது. அதே மாதிரி அவ பையன் படம் இப்போ படை தலைவன்னு நடிச்சிருக்கார். கண்டிப்பாக போய் பாருங்கள். மற்ற இந்த 80 வயசு 70 வயசு கிழவன் படம்லாம் பார்க்காதீங்க.
அது மக்கள் சக்தி சேனல் என்று மக்கள் சக்தி.